அண்ணாமலையா அருணாச்சலமா? அருணாச்சலம். ஆண்டவன் சொல்றான், இந்த அருணாச்சலம் செய்யறான்னு. அது மாதிரி ஸ்டாலின் சொல்றான். அப்படிதான் இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
நரேந்திர மோடியினுடைய பிரம்மாண்டமான வெற்றி இது பற்றி நாம் தொடர்ந்து எழுதி வந்தோம். நாட்டுக்கு எப்படி நரேந்திர மோடியினுடைய மறுபடியும் அவர் வெற்றி பெற்று பிரதமராக வர வேண்டியது அவசியம் என்று எழுதினோம். நம்மால் வந்தார் என்று கூற முடியாது, ஆனால் அவர் வந்ததில் நாம் கூறியதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் நாம் எதெல்லாம் அவரிடம் எதிர்பார்க்கிறோமோ அதையெல்லாம் அவரால் செய்ய முடிந்தது. முதல்ல இந்த நம்ம இந்த பாலக்கோட் இந்த உலகத்தையே ஆட்டி விட்டது. பாகிஸ்தானா இன்றைக்கும் பாகிஸ்தானால் ரெக்கவரே ஆக முடியல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, அதே மாதிரி டோக்கலமில் சைனாவினுடைய கையை முறுக்கி, இந்த மாதிரிலாம் ஒரு நம்ம நாட்டுக்கு ஒரு தலைமை இருக்கும், நம் நாட்டுக்கு ஒரு மரியாதை ஏற்படும் என்று நம்மால் கூற முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி கண்ட ஒருவரை நாம் சில தவறான கருத்துக்களால் எந்த அளவுக்கு இந்த ரஃபேலை வச்சு அவரை படுத்தினாங்க. எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. யாராவது ரஃபேலை பற்றி பேசுகிறாங்களா? உச்ச நீதிமன்றம் இதில் தவறு நடக்கவில்லை என்று கூறிய பிறகும் கூட சீராய்வு மனு போட்டு அதை பெரியதாக்கி பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் தினம் நரேந்திர மோடி ஏதோ கை நீட்டி லஞ்சம் வாங்கி விட்டது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவர் பேரில் இல்லாத அபாண்டங்களை கூறி மக்கள் ஏற்கவில்லை. இதை விட பொய்யா இருக்க முடியாது. இவங்க மாதிரி ஒரு ஊழல் செய்த ஒரு 10 ஆண்டுகளில் இவங்க செய்த ஊழல் உலகம் முழுவதும் தெரியும். என்னென்ன எதில் ஊழல் பண்ண 32 மொத்தம் ஊழல்கள், இதனுடைய தொகையெல்லாம் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய். இதையெல்லாம் மறந்துவிட்டு அவர் ஊழல் செய்தார் என்று கூறி அதை இன்றைக்கு அப்படியே வெளிவந்திருக்கிறது. உண்மை என்னவென்றால் இவர்கள் கூறியதுதான் போய் நரேந்திர மோடி நாணயமானவர் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்வு. இவங்களுடைய இப்போ இவங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்தா ஐயோ பழிவாங்கல். என்ன பழிவாங்கல்? இந்த நேஷனல் ஹெரால்டு எடுத்துங்க. நேஷனல் ஹெரால்டில் ஒரு 20 ஆண்டுகளாக அது நஷ்டத்தில் ஓடுறது. அந்த நஷ்டத்தில் ஓடும்போதெல்லாம் காங்கிரஸ் பார்ட்டியில் போய் அவங்க பணம் கேட்பாங்க, பணம் கொடுப்பாங்க, கேஷில் கொடுப்பாங்க. கேஷில் கொடுக்கும்போது யார் பேரில் எழுதுறது அப்படின்னா, கல்கட்டாவில் ஒரு கம்பெனி இருக்குது, அது பேரில் எழுதிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அது போய் எழுதி 90 கோடி ரூபா அதுக்குள்ள பணம் யாரோ கொடுத்த பணத்துக்கு யாரோ பெயர் கொடுத்து அது உள்ளே வந்தது. அது எப்படி வெளியில் வந்தது தெரியுமா? அந்த எந்த கம்பெனி இந்த 90 கோடி ரூபா கொடுத்ததோ அந்த கம்பெனியுடைய கேபிட்டல் 3 லட்சம் ரூபா தான்.
அது எப்படி வெளியில் வந்ததுன்னாக்க, இந்த ஆம் ஆத்மி கட்சி இருக்குது தெரியுமா, அதுக்கு ஒரு 3 கோடி ரூபா பணம் அவங்க கொடுத்தாங்க. அதே கட்சி, அதே அந்த 3 லட்சம் ரூபா கேபிட்டல் இருக்க கம்பெனி அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கும் கொடுத்தது. ஆம் ஆத்மி கட்சிக்கு அந்த பணம் வந்த உடனே காங்கிரஸே அதை வந்து வெளிக்கொண்டு வந்தார்கள். பாருங்க, 3 லட்சம் கோடி ரூபா கேபிட்டல், லட்சம் கேபிட்டல் இருக்க கம்பெனி 3 கோடி ரூபா கொடுத்திருக்கிறார்கள் என்று. அதை ஆம் ஆத்மி பார்ட்டி அந்த டொனேஷனை திரும்ப கொடுத்துட்டாங்க, நமக்கு இந்த வம்பு வேண்டான்னு. ஆனால் அதில் மாட்டின்றது காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸுக்கு 90 கோடி ரூபா கொடுத்ததும் அதே கம்பெனி தான். இது வந்த உடனே காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த கம்பெனியினுடைய பேரை அடிச்சிட்டு காங்கிரஸ் கட்சியே இந்த பணத்தை கொடுத்ததாக கூறினார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய பேலன்ஸ் ஷீட்டில் இந்த பணம் இல்லை. அதை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த சமயத்தில் இந்த கம்பெனியை வந்து தான் வாங்கியதாக 50 லட்சம் ரூபாய்க்கு இந்த கம்பெனியை வாங்கி விட்டதாக கூறி அதுக்கு 50 லட்சம் ரூபா கேஷை ஒரு கம்பெனி கொடுத்து அதன் மூலமாக செக் வாங்கி இதையெல்லாம் PMLA சட்டத்தில் பெரிய குற்றங்கள். இது என்ன பழி வாங்குதல்? இது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தால் மோடியினுடைய இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்று கூறுவதா? எந்த பத்திரிகைகள் என்ன இதையெல்லாம் ஏன் வெளிக்கொண்டு வரமாட்டார்கள் என்று புரியவில்லை. பி சிதம்பரத்தை எடுத்துப்போம். 2013 பி சிதம்பரத்தினுடைய ஊழல்களை நான் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். வாசன் ஐ கேர் என்று ஒரு பெரிய ஒரு மோசடி ஸ்தாபனம் நடந்தது. கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவது தான் அதனுடைய குறிக்கோளே. அதன் மூலமாக வளர்ந்தது. அதன் மூலமாக பெரிய அளவுக்கு பணம் சம்பாதித்தார் கார்த்திக் சிதம்பரம். அட்வான்டேஜ் கன்சல்டிங் என்ற கம்பெனிக்கு அந்த பணம் போனது. அதனுடைய ஹெட் குவார்ட்டர் சிங்கப்பூரில் இருக்கிறது. அதையெல்லாம் வெளியில் கொண்டு வந்து அதுவும் அரசாங்கம் வந்து இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஒரு முடிவெடுப்பதற்கு முன்னால் இந்த நீதிமன்றம் என்ன செய்யும், இதெல்லாம் மனதில் வைத்து ரொம்ப தாமதப்படுத்தி 3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் சிதம்பரத்தின் பேரில் ஆக்ஷன் எடுக்கப்பட்டது.
திரு LK Advaniji அவர்கள் கோவை வந்த பொழுது அல்உம்மா இயக்கத்தினரால் தொடர் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டு அதில் 58 பேர் உயிரிழந்தார்கள். 250க்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்தார்கள். 1000த்திற்கு மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். அந்த வெடிகுண்டு சம்பவத்தில் முக்கியமான குற்றவாளி பாஷா. பாஷா தான் 84ல் தன் கையில் அருவாள் கொண்டு ராமகோபாலனை வெட்டிய கொலை வெறி உள்ள நபர். அந்த பாஷாவோட இறுதி ஊர்வலத்துக்கு ஏதோ குடும்பத்தில் இருக்கிறவங்க 30-40 பேர் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் காவல்துறையோ தமிழக அரசாங்கமோ இவர்கள் நாகரீகம் தெரிந்தவர்கள்னு நாம் நினைக்க முடியும். அதாவது உங்களுக்கு நல்ல நினைவு இருக்கும், 15 நாட்களுக்கு முன்பாக வங்கதேசத்திலே பாதிக்கப்பட்ட ஹிந்துக்களுக்காக, ஏனென்றால் நூற்றுக்கணக்கான ஹிந்துக்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள். காளி கோவிலும் இஸ்கான் டெம்பிளும் கொளுத்தப்பட்டன. நூற்றுக்கணக்கான ஹிந்து வர்த்தக ஸ்தாபனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது. இதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி, RSS, Hindu முன்னணி போன்ற ஹிந்து அமைப்புகள் அனைத்தும் வெறும் ஆர்ப்பாட்டத்துக்கு தான் அனுமதி கேட்டோம். நாங்கள் ஒன்றும் சாலை மறியலோ அல்லது போராட்டமோ இல்லை. ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த தமிழக அரசு, தமிழக காவல்துறை எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல் வெட்கங்கெட்டு போய் ஒரு பயங்கரவாதியின் இறுதி ஊர்வலத்துக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா பயங்கரவாத அமைப்புகளும் போய் அதில் பங்கு பெற இவங்க சைலண்ட் ஸ்பெக்டேட்டரா? What is this nonsense happening in Tamil Nadu? தமிழ்நாட்டில் காட்டாட்சி நடக்கிறது, சட்டத்தின் ஆட்சி இல்லைங்கிறதுக்கு நேற்று கோயம்புத்தூர் நடந்த சம்பவம் எடுத்துக்காட்டு. காவல்துறைக்கு லஜ்ஜையே இல்லை, கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லை, வெட்க உணர்வு இல்லை. ஒரு வங்கதேசத்தில் பாதிக்கப்பட்ட ஹிந்துக்களுக்காக அழக்கூடாதாயா? அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதா? அதுக்கு தடை விதித்த வெட்கங்கெட்ட தமிழக அரசாங்கம், காவல்துறை நேற்று எப்படி பல்லாயிரக்கணக்கான பயங்கரவாதிகள் ஒன்னா சேர்றதுக்கு அனுமதிச்சிங்க? Don't have any sense of shame. இதுதான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியா? காட்டாட்சி நடக்கிற தமிழகத்திலே மக்களால் தூக்கி எறியப்பட வேண்டிய மிக மோசமான பொதுஜன விரோத அரசாங்கம். பயங்கரவாதிகளுக்கு காவல்துறை காவல் காப்பீங்களா? எப்படி அதுக்கு நீங்க வந்து செக்யூரிட்டி போட்டீங்க? எப்படி அனுமதிச்சீங்க? எவ்வளவு தூரம் ஹிந்துக்களை டார்ச்சர் பண்ணுது தமிழக அரசாங்கமும் காவல்துறையும். ஆனால் ஒரு பயங்கரவாதிக்கு எந்த வெட்க உணர்வும் இல்லாமல் அனுமதிச்சிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸ்டாலின் அவர்களின் அரசாங்கம் பயங்கரவாதிகளின் பக்கம் இருக்கிறது. நான் சட்டத்தை விரும்புகின்ற, சட்டத்தை பராமரிக்கின்ற ஹிந்துக்களுக்கு விரோதியாக ஸ்டாலின் சர்க்கார் இருக்கு என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அதே போல பாராளுமன்றத்தில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு உண்மையின் பால் எந்த விதமான ஈர்ப்பும் இருக்காதா? 1973 டைம் கேப்சூல்னு ஒன்று திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அதை எப்போ எடுக்கலாமா? பார்லிமெண்ட்டில் புதைச்சி வைக்கிறாங்க. அதை 5000 ஆண்டுகளுக்கு அப்புறம் எடுக்கணுமா? அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரு குடும்பத்தை தவிர வேறு யாரும் இந்தியாவில் இருக்கிற மாதிரியே இல்லை. அதே மாதிரி 75ல் திருமதி இந்திரா காந்தியினுடைய தேர்தல் ஊழலால் வெற்றி பெற்றார். Allahabad High Court judgment was very clear. Indira Gandhi ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட காரணத்தால் இந்திரா காந்தியின் தேர்தல் செல்லாது என்று அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. அப்போ சட்டத்தை மதிக்கின்ற, கான்ஸ்டியூஷனை மதிக்கின்ற, இன்னைக்கு வெட்கமே இல்லாமல் ராகுல் காந்தி போன்றவர்கள், நீங்க அரசியல் சட்டத்தை கழுத்தை திருகி புதைத்த கூட்டம் காங்கிரஸ். அந்த கும்பல் இன்னைக்கு கான்ஸ்டியூஷனை கையில் வச்சுன்னு மக்களை ஏமாத்துறாங்களாம். 75ல் நீதிமன்றம் என்ன சொன்னது? திருமதி இந்திரா காந்தி இனிமேல் பிரதமராக இருக்க முடியாது. ஏன்னா மாநிலத்தில் காபந்து சர்க்கார் இருக்கலாம், சென்டரில் இருக்க முடியாது. அதனால் ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் ஏற்படுத்துகிற வரை பிரதமராக தொடர்வதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது. அந்த சமயத்தில் தன் நாற்காலிக்கு வந்த நெருக்கடியை நாட்டுக்கு நெருக்கடி என்று சொல்லி அறிவித்த அரசியல் சட்டத்தின் முழு விரோதிகள் காங்கிரஸ்காரர்கள். உங்களுக்கெல்லாம் வெட்கமே இருக்காதா? பார்லிமெண்ட்ல காங்கிரஸ்காரங்க பேசலாமா? அரசியல் சட்டத்தை குரல் வலையை நெரித்தவர்கள் நீங்கள். அதே மாதிரி பாராளுமன்றத்தினுடைய காலம் 71ல் நடந்தது, 76ல் முடியுது. அதை திருமதி காந்தி நீட்டித்தார். அது கான்ஸ்டியூஷனல் இது விரோதமான நடவடிக்கை இல்லையா? அது மட்டுமல்ல, சட்டமன்றங்களை முடக்கினார். எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண், ஆச்சாரிய கிருப்லானி, மொரார்ஜிபாய் தேசாய், அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி போன்ற எல்லா எதிர்கட்சி, மது தண்டவதே, மதுலிமை அனைவரையும் சிறையில் போட்ட ஜனநாயக விரோதிகள் காங்கிரஸ்காரர்கள். திமுகவுக்கு தான் வெக்கம் இல்லை. ஏன்னா திமுக அரசாங்கத்தையே கலைச்சது 76ல் ஜனவரி மாதம் காங்கிரஸ் தானே. அது இன்னைக்கு வெக்கமே இல்லாமல் போயிருக்கு. அது மட்டும் இல்லை, அரசியல் சட்ட பிரிவு 1 ஆர்டிகிள் 1 என்ன சொல்லுது? இந்த நாட்டினுடைய எல்லைகள் மாற்றப்படுமானால், if the territory is adjusted, உடனே அரசியல் சட்டப்பிரிவு 368 மூலமாக பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றித்தான் நாட்டினுடைய எல்லைகளை திருத்தி அமைக்க முடியும். ஆனால் 74ல் கச்சத்தீவை தாரை வார்த்தது சட்டவிரோதம் இல்லையா? அரசியல் சட்டத்திற்கு எதிரானது இல்லையா? ஏனென்றால் பார்லிமெண்ட்ல ரெசல்யூஷன் இல்லை, திருட்டுத்தனமாக கச்சத்தீவை காங்கிரஸ் இலங்கைக்கு தாரை வார்த்தது. பார்த்துட்டு சும்மா இருந்தவர் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே நீங்கள் கொன்றது அரசியல் சட்டத்தை, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக Indian territory Katchatheevu was handed over to Sri Lanka. அதை பார்லிமெண்ட்ல தீர்மானம் கொண்டு வரலையே, நீங்கள் பார்லிமெண்ட் அப்ரூவல் வாங்கலையே, திருட்டுத்தனமாக தானே கொடுத்தீங்க. ஆகவே நீங்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் வேஷம் போடுறாங்க. ஆனால் மக்கள் இது எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார்கள். காங்கிரஸ், திமுக, அந்த அதோடு கூட்டணி இருக்கிற இண்டி கூட்டணி கட்சிகள் இனிமேலும் மக்களை ஏமாற்ற முடியாது என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.